முப்பது வயசுக்கு முன்னாடியே இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. முப்பது வயசு வந்ததும் சிலருக்கு மட்டுமே ஒரு ரியலைசேஷன் வருது. நம்ம எதுக்கு போராடிட்டு இருக்கோம், நாம இவ்வளோ நாளும் என்ன பண்ணோம், இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம். ஆனால் சிலருக்கு இந்த ரியலைசேஷன் இருபதுலேயே வந்துடும். அவங்க தான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு அதை சீக்கிரமாகவே செஞ்சு முடிப்பாங்க. முப்பது வயசுக்கு முன்னாடியே வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டு டேர்ன் ஆக்கக்கூடிய ஏழு பாடங்களை பற்றி தாங்க. நைன்டி பர்சன்டேஜ் மெம்பர்ஸுக்கு இது ரொம்ப லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் மட்டும் நியாயமாக ஒரு பத்து நிமிஷத்தை இந்த வீடியோக்காக ஒதுக்கி இதை கேட்டீங்க அப்படின்னா ஃபுல் லைஃப் சேஞ்சிங்கை பற்றியே நம்ம பார்த்த முடியுங்க. உங்களால் இதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப்பை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியுங்க. நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, யாரையும் யாராலையும் சேஞ்ச் பண்ணவே முடியாது. நீங்கள் யாரையுமே மாற்ற முடியாதுங்க. அவங்க தயாராக இருந்தால் தான் மாற்றம் அப்படிங்கிறதே நடக்கும். நம்ம நிறைய பேர் நினச்சிருப்போம், ஒருத்தங்க நினச்சா இன்னொருத்தரால மாற்ற முடியும் அப்படின்னு. கண்டிப்பாக அது முடியவே முடியாது. ஒருத்தங்க தயாராக இருக்காங்க அப்படின்னா தான் அவங்க அவங்களாவே மாற்றிக்க முடியும். அண்ட் நம்மளால் யாரையுமே மாற்ற முடியாது. அதிகமான எனர்ஜி நம்ம நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளோட பார்ட்னராக இருக்கட்டும், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருந்தாலும் ஓகே தான். அடுத்த ஒரு பர்சனை நம்ம சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுறதால நம்மளோட நேரத்தை நம்ம அதுக்காக செலவழிச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதே எனர்ஜியை நம்ம நம்மளை சேஞ்ச் பண்ண தான் செலவழிக்கணும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், யாரை யாராலையும் மாற்ற முடியாது. அவங்க அவங்கள மாற்றிக்க தயாராக இருந்தால் மட்டும்தான் மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். லெசன் என்னன்னா, focus on self change, not people change. புரியுதா உங்களுக்கு? அதுக்காக உங்களை நீங்கள் அதிகமாக டெவலப் பண்ணிக்க, உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்காக உங்களோட நேரத்தை செலவழிங்க. அடுத்தவங்கள மாற்றணும்னு நினச்சி உங்களோட நேரத்தை நீங்கள் செலவழிச்சிங்க அப்படின்னா அந்த டைம் வந்து வேஸ்ட்டு தாங்க. நம்பர் டூ என்னன்னா, discipline and motivation. Motivation is temporary, discipline is பவர்ஃபுல்லுங்க. எந்த வேலைக்கும் ஒரு ஸ்பார்க் வேணும், அதுதான் மோட்டிவேஷன். ஆனால் ஸ்பார்க் இருந்தாலே வீட்டை முடிக்க முடியுமா? இல்லை, ரெகுலர் ஆக்ஷன் தாங்க ரொம்பவே முக்கியம். ரெகுலர் ஆக்ஷன் தான் முடிக்கும். முப்பது வயசுக்கு முன்னையே இது தெரிஞ்சா நீங்க எந்த ஒரு கோலையும் உங்களால அச்சீவ் பண்ண முடியுங்க. மூணாவது என்னன்னா, ரிலேஷன்ஷிப்போட லிமிட்டை தெரிஞ்சுக்கணும். ரொம்பவுமே அட்டாச் ஆனா அது உங்களை காயப்படுத்தும். எல்லாரும் உங்களோட வாழ்க்கையில வாழ வேண்டியது கிடையாதுங்க. சிலர் ஒரு பக்கம் வரும்போது சிலரை விட்டு போகணுங்க. இதுதாங்க வாழ்க்கை. Emotional intelligence is equal to emotional இன்டெலிஜென்ஸ்னா love and boundaries தாங்க. அதனால உங்களோட வாழ்க்கையில எல்லாருமே எப்பயுமே கூட இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. யார் எப்போ வேணா வருவாங்க, யார் எப்போ வேணா போவாங்க. அதனால யாரோடையும் நீங்க அதிகமாக அட்டாச்சாக இருக்க வேணாம். ஏன்னா அந்த அட்டாச் உங்களை விட்டு பிரியும் போது நீங்க ரொம்பவுமே காயப்படுவீங்க. இந்த காயத்தை சரி செய்யவே உங்களோட நேரம் அதிகமாக நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். நாலாவது என்னன்னா, டைமை ரெஸ்பெக்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும். நீங்கள் டைமை கில் பண்ணும் ஒவ்வொரு நிமிஷமே அது உங்களை ஸ்லோ பாய்சன் மாதிரி கொல்லுதுங்க. இப்போ நிறைய பேர் டைமை ரொம்பவே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரீஷியஸான டைம் கிடைக்காம நிறைய பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையை திணறிட்டு இருக்காங்க. டைம் பத்த மாட்டேங்குதே அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிற டைமையும் கில் பண்ணிட்டு இருக்கோம். சும்மா படுத்துக்கிட்டு தூங்கிட்டு சோம்பேறியா அந்த டைமே ப்ரீஷியஸான டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது நம்மளை வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி கொல்லும். ஓகேங்களா? முப்பது வயசுக்கு முன்னாடியே இந்த மூணு விஷயத்துல டைம் வேஸ்டிங் பண்ணவே கூடாது. டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஷிப்காக, ஸ்க்ரோல் அடிக்ஷன்ஸ்க்காக, டவுட் அண்ட் ஃபியர்ஸ், இதுக்காக உங்களோட நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணவே கூடாது. ப்ரொடக்டிவிட்டிவாக இருக்கணும்னு இல்லைங்க, மீனிங்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு அர்த்தம் இருக்கணும். நீங்கள் ஒரு டைமை செலவழிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான கரெக்டான ரீசன் இருக்கணும். ஏதாவது ஒரு வேலையை அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செலவழித்து பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்காகவும் இல்லை ஸ்க்ரோல், இந்த வீடியோ ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது, இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது, இந்த ஸ்க்ரோலிங்காக உங்களோட நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறது, நிறைய யோசிச்சுக்கிட்டு நிறைய நெகட்டிவ் திங்கிங் பண்ணிக்கிட்டு பயப்பட்டுக்கிட்டு இதனால எல்லாம் உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்காக மட்டுமே உங்களோட நேரத்தை செலவழிங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கு எல்லா ரிலேஷன்ஷிப்லையும் சாக்ரிஃபைஸ் பண்ணலாம். லவ் இல்லாமல் இருக்க முடியலாம், ஆனால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமல் வாழவே முடியாதுங்க. லவ்வை விட உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். யாராவது உங்களை ஒரு மூமெண்ட்டாக கீழே தட்டி ட்ரீட் பண்ணால் அது பெரியவங்களா இருக்கலாம், உங்களோட லவ்வராக இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே ஸ்டாப் டாலரேட்டிங். ஓகேங்களா? முப்பது வயசுக்கு முன்னாடியே இது புரிஞ்சால் நீங்கள் தான் மாசுங்க. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தவங்க உங்களை லவ் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க உங்களோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு, யாராக வேணால் இருக்கட்டும்ங்க, ஆனால் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது. இப்போ நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டீங்க அப்படின்னா பிற்காலத்தில் நீங்கள் ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நம்ம விட்டு கொடுத்துருக்க கூடாதுன்னு அப்போ உட்காந்து நீங்கள் யோசிப்பீங்க. அதனால் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்கள் விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க யாருக்காகவும். புரியுதா உங்களுக்கு? அடுத்தது, பணம் உங்களோட அடையாளம் கிடையாது. நெட்வொர்த்தை மட்டும் பார்த்தா செல்ஃப் ஒர்த்தை மறந்துடுவீங்க. இருபது வயசுலேயே நிறைய பேர் பணம் காசு சம்பாதிக்க துடிக்கிறாங்க. ஆனால் சில பேர் பண்ணுறதோ வேல்யூவை விட்டுடுறாங்க. அவங்களோட தூக்கத்தை, அவங்களோட ஹெல்த்தை, எத்திக்ஸ் எல்லாமே காணாமல் போயிடுதுங்க. நெட் க்ரோத் ரொம்ப முக்கியம். பணம் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு முக்கியம், ஆனால் பணமே எல்லாம் கிடையாதுங்க. செல்ஃப் ஒர்த் ரொம்பவே முக்கியம். உங்களோட செல்ஃப் ஒர்த்தை ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் நெட்வொர்த்துக்காக, உங்களோட பணத்துக்காக தூக்கத்தை விட்டு, ஹெல்த்தை விட்டு, எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு உங்களோட ஹெல்த்தையும் முழுசாக விட்டுட்டீங்கன்னா பணம் சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, செல்ஃப் ஒர்த்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நெட்வொர்த்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா, பணம் சேகரிக்கிறதுக்கும் உங்களோட மைண்ட் அண்ட் பாடியை சேஃபாக வச்சுக்கிறதுக்கும் இடையே நீங்கள் தாங்க பேலன்ஸ் பண்ணணும். எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறது அண்ட் நம்மளோட மைண்ட் அண்ட் பாடியையும் நம்ம சேஃபாக வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒர்க்கை தான் நீங்கள் பண்ணி சம்பாதிக்கணும். அடுத்தது, வாழ்க்கையில் எல்லாமே போடக்கூடாது, கடைசி வரைக்கும் பரிசாகுங்க. முயற்சி, கண்ணீர், வலிகள் இதெல்லாம் ஒரு நாள் மீனிங்கே மாறிடுங்க. நீங்க இப்போ பாஸ் இல்லை, சேலரி குறைஞ்சிருக்கு, ஒண்ணுமே நீங்க அடையலைன்னா இதே வாழ்க்கை முப்பதுக்கு அப்புறம் விலை உயர்ந்ததா தெரியுங்க உங்களுக்கு. அதனாலேயே இப்படிதான் நம்ம மாறணும், நம்ம கட்டணும். ஸோ உங்களை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கோங்க. You are in the construction phase of your life, don't quit now. So என்ன பண்ணணும், முப்பது வயசுக்குள்ளேயே அதுக்கான வேலைகளை நீங்கள் பண்ணணும். இருபதுக்கு அப்புறமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணணும். அப்பத்துலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் தேர்ட்டீன் ஏஜில் ஒரு நல்ல க்ரோத்தை பார்க்க முடியும்.
அதுக்கப்புறம் ஃபைனல் பூஸ்ட் என்ன சொல்ல போறேன்னா, இது முப்பதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களோட எதிர்காலம் ரொம்பவும் கிளியாரிட்டியாகவும் ரொம்பவும் கான்ஃபிடன்ஸாகவும் மிக்கதாக உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஏஜில் நம்ம தேர்ட்டீன் ஏஜ் ஆனாலும் ஃபிஃப்டீன் ஏஜ் ஆனாலும் நம்ம சம்பாதிக்கிறது நமக்கு பத்தவே மாட்டேங்குது. ஸோ அதனால் நீங்கள் முப்பதுக்குள்ளேயே உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிக்காமல் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன ஸ்கில்ஸ் கற்றுக்கணும் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட லைஃப்பில் நீங்கள் எல்லாரை விடையும் கிளியராகவும் கான்ஃபிடன்ஸாகவும் நீங்கள் இருக்கணுங்க. நீங்கள் தனியாக இருந்தாலும் கில்ட் இல்லாமல் ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியும். ஏன்னா எல்லாத்த பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்குப்பீங்க. உங்களோட ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஃபிஃப்டி செகண்ட்ஸ் எல்லாமே நிம்மதியாக சுதந்திரமாக இருக்குங்க. எந்த ஒரு டென்ஷனும் உங்களுக்குள்ளே இருக்காம. இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுத்த ஏழு பாடங்களையும் உங்களோட வாழ்க்கையை நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க. அதை விட்டுட்டு பொழுதுபோக்கு போகலையே அப்படிங்கிறதுக்காக வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிடையாது. உங்களோட லைஃப்பை உங்களோட டைமை நீங்கள் ப்ரொடக்டிவிட்டியாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யுங்க. நீங்கள் இருபது வயசில் இருக்கீங்களா, இப்போ தான் சரியான நேரம். இன்றைக்கி உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். அதனால் இனிமேயாவது உங்களோட இந்த ப்ரீஷியஸான டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட க்ரோத் என்ன, உங்களோட பணத்தை எப்படி நீங்கள் சேமிக்கலாம், உங்களோட ஹெல்த்தையும் உங்களோட பாடியும் எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஃபிட்டாக பார்த்துக்கலாம், எல்லா விஷயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு எய்முக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் மேலே எடுத்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் இருபது வயசில் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், முப்பது வயசுக்கு முன்னாடியே நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு. இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களுக்காக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நான் உங்களுக்காக என்னோட சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you so much.